இன்றைக்கி நம்ம உடம்படு மெய்ப்புணர்ச்சி வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு group two and group four எக்ஸாமுக்கு யூஸ் ஆகிற மாதிரி. ஸோ பார்த்தோம் அப்படின்னா அது என்ன உடம்படு மெய்ப்புணர்ச்சி அப்படின்னா, இப்போ காட்சி அழகு அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. இந்த வேர்டை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா புணர்ச்சி எப்படி பிரிக்கிறோம் அப்படின்பொழுது காட்சி கூட்டல் அழகுன்னு சொல்லி வருது. ஸோ நம்மளுடைய புணர்ச்சி விதி எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா நிலைமொழி இறுதியிலையும், நிலைமொழினா இதான் நிலைமொழி, இது இறுதினா என்னன்னா சீ தான் வந்து இறுதி, சரிங்களா? வருமொழி முதலிலையும் உயிர் எழுத்துக்கள் வரும் பொழுது அதில் ஒரு கேப் உருவாகும், இடைவெளி உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சீ வந்து எப்படி வந்து உயிரெழுத்தாக வந்து இருக்கும், உயிர்மெய் எழுத்து தானே அப்படின்னு யோசித்தீங்க அப்படின்னா இதை பிரிக்கும் பொழுது எப்படி வரும்னா இச்சு கூட்டல் ஈன்னு சொல்லி வரும், சரிங்களா? இச்சு கூட்டல் ஈ அப்படின்னு வரும். அப்போ இச்சு கூட்டல் ஈன்னு சொல்லி வரும் பொழுது அப்போ நிலைமொழி இறுதியில் வந்து என்னென்னா ஈ இருக்குது, வருமொழி முதல்ல என்ன இருக்குது அப்படின்னா ஆ வந்து இருக்குது. அப்போ ரெண்டுமே என்ன ஆகுது, உயிர் எழுத்துக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருது. அந்த வேர்டை வந்து என்னது பூர்த்தி பண்ணிடுது, சரிங்களா? அப்போ காட்சி ஈ அழகு அப்படின்னு சொல்லி வருது, காட்சி அழகு அப்படின்னு வருது. அந்த டிஃப்ரெண்ட் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். டிஸ்டர்படாக இருக்குது, ஏன்னா காட்சி அழகு அப்போ நம்ம பேச முடியாது. அப்போ என்ன சொல்கிறாங்க, இருங்க அவசரப்படாதீங்க, நான் ஒரு ஆள் வந்து என்ன பண்ணுறேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இடையில வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு யார் வரா அப்படின்னா யா வந்து வருது. யா வந்து உடன்பட்டு வருது. நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உங்கள் வேர்டு வந்து கரெக்டாக வர்றதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு யா வந்து உடன்பட்டு வருது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இ இ ஐ, அதாவது இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்ற நன்னூலாருடைய விதிப்படி பார்த்தோம்னா இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா யா வந்து வரும். ஓகே, யா வந்து சும்மா வருமானு கேட்டால் இது என்ன, அது மெய்ப்புணர்ச்சி. அப்போ அது வந்து எப்படி வரும்னா மெய் எழுத்தாக வந்து வரும், சரிங்களா? அப்போ இதை வந்து நம்ம கவனித்தோம் அப்படின்னா காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு அப்படின்னு சொல்லி என்ன ஆகும்னா வரும், சரிங்களா? இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. சேர்ந்து என்ன வருவாங்கன்னா எனக்கு வந்து யா வந்து வருவாங்க. வந்து என்ன ஆகும்னா காட்சி அழகு அப்படின்னு சொல்லி இந்த வேர்டு வந்து பூர்த்தி ஆயிரும். இப்போ காட்சி அழகு அப்படின்னு சொல்லி யா இடையில வரும் பொழுது அந்த வேர்டை வந்து யூஸ் பண்ணால் நமக்கு எப்படி இருக்கும், கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். இதுதான் வந்து உடன்படு மெய் புணர்ச்சி. ஓகே, நம்ம எப்படின்னா இப்போ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்மளுடைய நன்னூலாருடைய இலக்கண சூத்திரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக வந்து உடம்படு மெய்ப்புணர்ச்சி வந்து என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எதுக்கு பார்த்துட்டோம், ஈக்கு வந்து பார்த்துட்டோம். அடுத்து ஈவுக்கும் ஐக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். கைஸ், இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வந்து இந்த ஈக்கு வந்து என்ன பண்ணிட்டோம், ஒரு இது வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இ அண்டு ஐ ரெண்டுக்குமே வந்து பார்க்க போகிறோம். அதாவது தீயணைப்பான் இந்த இடத்துல என்னது ஈ யா வந்து வந்துருச்சு. அதே மாதிரி கலையறிவு இந்த இடத்துல என்னது யா வந்து வந்துருச்சு. ஸோ எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை பிரிக்கும் பொழுது தீ கூட்டல் அணைப்பான் அப்படின்னு சொல்லி வருது. அப்போ தீயை வந்து நம்ம ரெண்டாக பிரிங்க, இத்து கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி வரும். ஆமாம் தானே? அப்போ இங்கே நிலைமொழி இறுதியில் என்ன இருக்குது? உயிரெழுத்துக்கள் இருக்குது. வருமொழி முதல் என்ன இருக்குது? உயிரெழுத்துக்கள் இருக்குது. அப்போ என்ன ஆகுது? இ ஈ ஐ வழி எவ்வும் அப்படின்ற விதிப்படி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா தி கூட்டல் யா கூட்டல் சாரி ஈ கூட்டல் அணைப்பான் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? இப்போ இது ரெண்டும் சேர்ந்து என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தோம்னா யாவாக உருவாயிரும். அப்போ தீயணைப்பான் அப்படின்னு சொல்லி உடன்பட்டு என்ன ஆகுது? இந்த இது வந்து புணருது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. இதை வந்து நம்ம ஈகாரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கலையறிவு. கலையறிவு இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வரும். எப்படி? கலை கூட்டல் அறிவு, கலை கூட்டல் அறிவு. ஆமாவா? இப்போ இது ரெண்டும் என்ன பண்ண போகிறோம்? பிரிக்க போகிறோம். அப்போ என்ன? இல்லு கூட்டல் ஐ அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஐகாரம் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இது ரெண்டும் என்ன ஆயிரும்? ஒன்று சேர்ந்து இரண்டும் உயிரெழுத்துக்களாக வந்து வந்துடுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஈ வந்து வந்து நமக்கு என்ன பண்ணுது? ஹெல்ப் பண்ணுது. அப்போது கலை கூட்டல் அறிவு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது கலை அறிவு அப்படின்னு சொல்லி என்ன வந்து மாறுது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. சரிங்களா? இதான் வந்து இதுக்கான இந்த ஃபஸ்ட்டு விதிக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்க்க முடியுது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏனை உயிர்வரின் வவ்வும் அப்படின்றாங்க. அப்போ ஏனை அப்படின்னா மற்ற உயிரெழுத்துக்கள் வரும் பொழுது என்ன வரும்னா வா வந்து அந்த இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ யா ஹெல்ப் பண்ண மாதிரி வா வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏ ஏகாரம் ஏ இருந்துச்சு வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல யாவும் வரலாம் வாவும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நூலார். ஸோ நம்ம வந்து அடுத்து என்னன்னா இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு நம்ம எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம் கைஸ். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து இஇ ஐ வழி எவ்வும் அப்படின்ற விதிப்படி மொத்தம் மூணு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம். இப்போ இதை பாருங்கள், ஏனை உயிர்வரின் வவ்வும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது மற்ற உயிர் எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அங்கே வா வந்து வகர எழுத்து வந்து என்னாகும்? ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். மா கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி பிரியுது. இதுனா மாவிலை. சரிங்களா? மாவிலை மா கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி பிரியுது. அப்போ இதை நீங்கள் பாருங்கள், நிலைமொழி இறுதியில் எப்படி வரும்னா இம் கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி வருது. இம் கூட்டல் ஆ மாலை மா கூட்டல் இலை அப்படின்னு வருது. அப்போ ரெண்டுமே என்னது? உயிரெழுத்துக்கள். நிலைமொழி இறுதியிலும் வருமொழி மூலம் என்ன வருது? உயிரெழுத்துக்கள் வந்து வருது. அப்படின்னு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இவ்வு வந்து ஹெல்ப்புக்கு வந்துடும். இவ்வு வந்து ஹெல்ப்புக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா மாவிலை அப்படின்னு சொல்லி பிரியும் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து பூவழகு, இதை பிரிங்க. இப்பு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி வரும். அதாவது ஊகார எழுத்து நிலைமொழி இறுதியில் வந்து வருது. ஏன் வருமொழி முதல்ல என்ன வருது? ஆ வந்து வருது. அப்போ ரெண்டுமே என்னது? மற்ற உயிர் எழுத்துக்கள்னு சொல்லி பார்க்க முடியுது. ஓகே, அப்போ அதை வந்து எப்படி பிரியும்? மா சாரி பூ வருமோ? பூ கூட்டல் இவ்வு கூட்டல் என்னது? அழகு.
அப்படின்னு வரும்பொழுது என்னது ரெண்டும் சேர்ந்து பூவழகு அப்படின்னு சொல்லி என்னதுன்னா மருவுது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏ மின், அதாவது வந்து ஏ வந்துச்சுன்னா ஏகாரம் வந்துச்சுன்னா ரெண்டுமே இவ்விருமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டுமே வரும், வா வகரம் எழுத்தும் வரும், யகர எழுத்தும் வந்து உடன்படு மெய்யா வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாரு நன்னூலார். ஸோ அந்த எக்ஸாம்பிளை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா பார்க்க போகிறோம். மொத்தம் அஞ்சு எக்ஸாம்பிள் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். கைஸ், இப்போ ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும் அப்படின்ற இந்த மூணாவதான விதிப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டையும் பார்க்க போகிறோம். அதாவது ஏ அப்படின்ற ஏகார எழுத்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா யாவும் வரலாம் வாவும் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்மளுடைய நன்னூலார். ஓகே, நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சே இதை பிரிங்க, இச்சு கூட்டல் ஏ அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இச்சு கூட்டல் ஏ வர்றதுனால இங்கே என்ன வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈ வந்து வரும். ஓகே, இப்போ பாருங்கள், சே கூட்டல் ஈ கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இது என்ன ஆகும்னா சே இலை அப்படின்னு சொல்லி வருது. சே இலை அப்படின்னு சொல்லி என்ன ஆகுதுன்னா வந்து வருதுன்னு சொல்லி பார்க்க முடியுது. அடுத்து இதை பிரிங்க, இது நான் இச்சு கூட்டல் ஏ தான் வருது. அப்போ ஏகாரம் வந்து வந்துருச்சு. அப்போ இதில் என்ன வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வகரம் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. எப்படி ஹெல்ப் பண்ண போகிறாங்க? சே கூட்டல் இவ் கூட்டல் அடி அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போகிறாங்கன்னா வர போகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன மாற போகிறாங்க அப்படின்னா சேவடி அப்படின்னு சொல்லி மாற போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. அப்போது நீங்கள் வந்து திரும்ப வந்து ரீகாலுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஞாபகம் வந்து வைத்துக்கொள்ளலாம். எப்படி அப்படின்னா இப்போது நிலைமொழி இறுதியில் இ இ ஐ இது மூணுமே வந்துச்சுன்னா இ இ ஐ வழி யவ்வும் யா வரும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்னா யா வந்து வச்சுக்கலாம். அதர்ஸ் மற்ற உயிரெழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற உயிரெழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா ஏவை தவிர்த்து வந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன வரும்னா வகர எழுத்து வரும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அடுத்து ஏ ஏகாரம் வந்துச்சு அப்படின்னா அங்கே யகரமும் வரலாம் வகரமும் வரலாம். ஓகே, ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படி வந்து ஞாபகம் வந்து சிம்பிளாக வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஞாபகம் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து உடம்படு மெய் புணர்ச்சி. அடுத்தடுத்து புணர்ச்சிகள் நம்ம என்ன பண்ணுவோம்னா வரிசையாக வந்து பார்ப்போம். மொத்தமாகவும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு வீடியோவை வந்து நான் வந்து சேர்த்து வந்து போட்டுறேன். ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் மாதிரியும் என்ன ஆகட்டும் இருக்கட்டும். ஓகே, கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனல் இணைஞ்சே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் TNpsc யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.